அவரை விட நான் உயர்ந்தவன், என்னை விட எவர் உயர்ந்தவர் என்னும் போட்டி மனப்பான்மையிலேயே மனிதன் பயணிக்கிறான். இந்த இடைவிடா போட்டியிலேயே வாழ்வை தொடர்கிறான். யாருக்கு யார் சமம்? உன்னிடம் ஐநூறு, என்னிடம் ஐநூறு, இருவரும் சமம்தானே. உன்னிடம் ஓர் வீடு, என்னிடம் ஓர் வீடு, இருவரும் சமம்தானே. நீ படித்தாய், எதை முறித்தாய்? நான் கடந்தேன், பணம் அடைந்தேன். உன்னிடம் ஓர் வண்டி, அதற்கு சமமென்றே என் தாலிக்கொடி. என்னிடம் கொஞ்சம் மண், ஈடாக உன்னிடம் பொன். போட்டி வாழ்க்கைதான் இன்று ஆணுக்கும் பெண்ணுக்கும் சிந்தனையாய். எதற்கு எது சமம் என்று வகுத்தவன் உண்டா? எதற்கு எது சமம் என்று வகுத்தவன் உண்டா? வாழும் காலத்திற்கு இணை எவனும் கண்டதுண்டா? ஓருயிரில் ஆறுயிரில் சமம் என்று ஒன்றைக் காட்டு. ஓருயிரில் ஆறுயிரில் சமம் என்று ஒன்றைக் காட்டு. வலதென்றும் இடதென்றும் போடுவான் கடவுள் பூட்டு. வலதென்றும் இடதென்றும் போடுவான் கடவுள் பூட்டு. பெரிதென்றும் சிறிதென்றும் சமமென்றும் சொல்லும் மனம் மடக்கு. இது பிரம்மனுக்கும் அரிஅரனுக்கும் ஏற்கனவே நடந்த வழக்கு. உயர்வின் உச்சிக்கு சொந்தமென யாரும் இல்லை. முடிகொண்ட வேந்தரும் இதற்கு தூரம் இல்லை. உயர்வின் உச்சிக்கு சொந்தமென யாரும் இல்லை. முடிகொண்ட வேந்தரும் இதற்கு தூரம் இல்லை. தமிழோடு கவிதைப் பயணம் உயிரும் மெய்யும் உள்ளவரை. நன்றி.